இந்த வீடியோல யார் இருக்கா, என்ன விஷயம் அப்படிங்கறதெல்லாம் பார்க்காதீங்க. அமைதியா இருக்கிற ஒருத்தவனை அவமானப்படுத்தும் பொழுது அதோட விளைவுகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறத மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. ஒரு விவசாயி டிராக்டர் கம்பெனி ஒண்ணு நடத்தி வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த மனுஷனுக்கு ஸ்போர்ட்ஸ் கார் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். 1960 அந்த டைம்ல ஃபெராரி கார்ஸ் கொடிகட்டி பறந்ததுனால இந்த மனுஷன் 2 ஃபெராரி கார் வாங்கியிருக்காரு. ஆனா இவ்வளவு காஸ்ட்லியான லக்ஸரி கார்ல கிளட்ச் பிரச்சனை மட்டும் மாசம் மாசம் வந்துட்டு இருந்திருக்கு. என்னன்னு காரை பிரிச்சு பார்த்தா பயங்கரமான ஷாக். தன்னோட டிராக்டர் கம்பெனில யூஸ் பண்ற கிளட்ச் மெட்டீரியலை விட ரொம்பவே குவாலிட்டி கம்மியான கிளட்சை யூஸ் பண்ணிருக்காங்க ஃபெராரி கார்ல. உடனே ஃபெராரி காரோட ஓனரை மீட் பண்ணி, ஒரு 2 வருஷமா நம்ம ஃபெராரி காரை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்பவே அருமையான கார். ஆனா நம்ம கார்ல கிளட்ச் பிரச்சனை மட்டும் அடிக்கடி வந்துட்டு இருக்கு. என்னோட டிராக்டர்ல யூஸ் பண்ற கிளட்ச் மெட்டீரியல் மட்டும் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். உடனே டென்ஷனான அந்த ஃபெராரி ஓனர், டிராக்டர் கம்பெனி வச்சிருக்கிற நீலாம் எனக்கு அட்வைஸ் சொல்ற அளவுக்கு ஆயிட்டில அப்படின்னு ஒரு வார்த்தையை விட அன்னைக்கு திரும்பி போனவர் தான் டிராக்டர் கம்பெனியை கார் கம்பெனியா மாத்தி அதுக்கு தன்னோட டிராக்டர் பெயரே வச்சு இன்னைக்கு மார்க்கெட்ல ஃபெராரியை விட பல மடங்கு டாப்ல இருக்கிற அந்த கார் தான் லம்போர்கினி.